Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவமில்லாதவராயிருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். ஆதலால் அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். பாவம் என்று வர்ற விஷயத்துல தோக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா இதெல்லாம் வல்லவர் ஒருத்தர் ஜெயித்து வந்திருக்கிறார். அவர் என்ன சொல்றாரு? நான் உனக்கு உதவி, நான் பாடுபட்டதே இதுக்காக தான் பாடுபட்டேன். பாடுன்றது சிலுவையில் மட்டும் இல்லை, இந்த பூலோகத்தில் வந்து வாழ்ந்து எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டு பாடுபட்டேன். ஏனென்றால் உனக்கு எல்லாவற்றிலும் ஜெயத்தை தரும்படியாக சிலுவையில பாவத்தின் வல்லமையிலிருந்து உன்னை விடுதலை ஆக்கிட்டேன். இப்பொழுது இந்த பாவத்தின் சோதனையிலிருந்தும் உன்னை விடுதலையாக்க நான் வல்லவராக இருக்கிறேன். உனக்கு சகாயம் தேவைன்னா வா, நான் உனக்கு உதவி செய்கிறேன்னு சொல்றாரு. இப்போ திருப்பி 4ஆம் அதிகாரத்துக்கு போவோம். 15ஆம் வசனம் நடுவில் பார்ப்போம். எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டோம். அதானே பார்த்துட்டு வரோம் இப்போ. எல்லா விதத்திலும் அவர் நம்மை போல சோதிக்கப்பட்டாருன்னு. ஆனால் நிறைய பேர் இதை ஏற்றுக்கொள்ள முடியல. எல்லா விதத்திலும் நம்ம போல சோதிக்கப்பட்டாரா, அது எப்படி அப்படிங்கிறாங்க. ஆனால் ஒன்றை கவனிக்க மாட்டேன்றாங்க பாருங்க. இங்க ஒரு காரியம் திட்ட தெளிவாக சொல்லப்பட்டிருக்குது. எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவமில்லாதிருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதிருக்கிறவர். எல்லாம் சொல்லுங்க, எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாத இருக்கிறவர். இதை கேட்ட உடனே தெளிவு வந்துடும் பாருங்க. ஏன் நிறைய பேர் ஒத்துக்க மாட்டேன்றாங்கன்னா, அவங்களுடைய எண்ணம் என்னன்னா, சோதிக்கப்பட்டாலே பாவம்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. கிறிஸ்தவர் மத்தியில் இருக்கிற ஒரு தவறான கருத்தை இன்னைக்கு எக்ஸ்போஸ் பண்ற பாருங்க. இதை சரி பண்ணா எல்லாம் சரியாயிடும் பாருங்க. ஒரு கோளாறை சரி பண்ணா எல்லாம் சரியா போயிடும். பெரிய மிஸ்டேக்குன்னு சொல்லி எதையாவது ஒரு என்ஜினை கொண்டு போய் கொடுத்து பாருங்க மெக்கானிக்கிட்ட, அவன் சின்ன விஷயமா இருக்கும். இதை சரி பண்ணோன்னே எல்லாம் சரியா ஓடும். அது மாதிரி தான் இது கிறிஸ்தவ வாழ்க்கையிலுடைய கோளாறு. இந்த பாவத்தின் மீது வெற்றின்னு வர்றப்ப இந்த ஒரு சின்ன பிரச்சனை பாருங்க, எவ்வளவு சின்ன ஒரு தவறான கருத்து எவ்வளவு பெரிய ஒரு தவறை உண்டு பண்ணுதுன்னு சொல்லி. அநேகர் ஏன் இயேசு எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டார்ன்றதை ஒத்துக்க மாட்டேன்றாங்கன்னா, சோதிக்கப்படுகிறதே பாவம் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள இருக்குது. அவங்க என்ன சொல்றாங்க, எப்படியோ பாருங்க, அந்த காலத்தில் வந்துருச்சு. எனக்கு கூட அந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்துருச்சு. அந்த காலத்தில் சபைக்கு போயிட்டு வந்தாலே போதும், அது வந்துடும் தானா. 1008 பேர் சொல்றதுலேயே வந்துருது. என்ன சொல்லிட்டாங்க, அசுத்தமான எண்ணெல்லாம் வருதா, அப்புறம் நீ என்ன விசுவாசி நீ?
நீ அப்ப ரட்சிக்கப்படலைன்னு அர்த்தம். நீ அப்ப ரட்சிக்கப்படலை. உனக்கு அசிங்கமான எண்ணங்கள் வருது, கெட்ட கெட்ட சொப்பனம் வருது, உனக்கு கெட்ட கெட்ட எண்ணங்கள் வந்து உன்னை ஆட்கொள்ளுது, ஆசை இச்சைகள் உனக்கு வருதாக்கும், இப்படி ஆக்கும் அப்படி ஆக்கும். அப்ப நீ என்ன விசுவாசி? நீ என்ன ஞானஸ்தானம் எடுத்த? நீ என்ன ஆவியை பெற்ற? நீ சரியில்லை, உனக்குள்ள சம்திங் ராங். எனக்கு சொல்லப்பட்டது அப்படியே சொல்றேன் நான். உனக்குள்ள சம்திங் ராங், சீரியஸ்லி ராங். உடனே பிசாசு வந்து சொல்றான், நல்லா யோசித்து பாரு, அவன் சொல்றது உண்மைதானே? நீ ஞானஸ்தானம் எடுத்து ஆவி பெற்ற, எல்லாம் பெற்ற, இருந்தாலும் உனக்குள்ள இந்த ஆசை வருதா இல்லையா? அப்போ உனக்குள்ள சம்திங் ராங். அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை போய் பிரசங்கம் கேட்கலான்னு பார்த்தா அங்கேயும் சொல்றாங்க சம்திங் ராங், உனக்குள்ள சம்திங் ராங். ஏன்னா உனக்கு அந்த எண்ணம் வருது இல்லையா, உனக்கு ஆசை வந்தது இல்லையா, அதனால உனக்குள்ள சம்திங் ராங். உடனே பிசாசு சொல்றான், உனக்கு ஏற்கனவே சம்திங் ராங், அதனால எப்படி நரகம் தான் போக போற, போறப்ப கொஞ்சம் நல்லா அனுபவிச்சிட்டாது போயேன். எப்படி சொல்லி தரான் பாருங்க பிசாசு, பொல்லாதவன் அவன். எல்லா போதனையும் அவன் யூஸ் பண்ணிக்கிறான். சபையில் நடக்கிற போதனையெல்லாம் அவன் யூஸ் பண்ணி புரட்டி கிரட்டி எப்படி நரகம் தான் போக போற, உனக்கு வேற விமோச்சனமே கிடையாது. என்ன ஞானசானம் கொடுத்தும் எங்கெல்லாம் போய் ஞானசானம் எடுத்து 1க்கு 2 எடுத்திருக்காங்க சிலர், சிலர் 3 ஞானசானம் எடுத்திருக்காங்க, ஒன்றும் சரியாகல. சரி அப்போ என்ன பண்ணுறது, அவ்வளோதான் போ, நரகம் தான் போக போற, சம்திங் ராங். ஏன்னா அப்படி அந்த எண்ணம் எப்படி வந்தது உனக்கு, அந்த கெட்ட எண்ணம் எப்படி வந்தது? என்ன அந்த சின்ன பசங்களை போட்டு தொல்லை பண்ணுவாங்க பாருங்க, பரிதாபமாக இருக்கும். 16 17 வயசு பையனா இருப்பான், அவனுக்கு என்ன வரும் எண்ணம்? சாதாரண ஒரு ஆளை கேட்டால் கூட சொல்லுவாங்க பருவ கோளாறுன்னு, வேற ஒன்றுமே கிடையாது. அந்த ஒரு வயசு, இந்த ஒரு வயசுல சில நாட்டங்கள் ஒரு மாதிரி போகும், அதை கொஞ்சம் கரெக்டாக இது பண்ணால் அப்புறம் சரியாக போயிடும். கொஞ்சம் தாண்டினோடனே சரி, அந்த வயசுல அந்த மாதிரி தான் இருக்கும். அது இல்லைன்னா தான் கோளாறு. கொஞ்சம் இருக்க தான் செய்யுது, அது அதை டைரக்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது, சரி பண்ண வேண்டியதாக இருக்குது. இதை வந்து இவங்க என்ன பண்றது, ஒருத்தன் அம்மா சொல்லுது பாருங்க, நல்லா தாங்க இருந்தான், ஏதோ பேய் பிடிச்சிருக்குதுங்க, நானும் பார்க்குறேன் இப்போ கொஞ்ச நாள் பேயறிஞ்சவன் மாதிரி இருக்கிறான், அவனுக்குள்ள கெட்ட எண்ணங்கள் பாருங்க, பேய் பிடிச்சிருக்கு அவனுக்கு, ஏதோ யாரோ என்னமோ வச்சுட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஊழியக்காரர் வந்து 2 பேய் பார்த்தேன் நான், இப்போதான் அவன் அடுப்பங்கரையிலேருந்து வந்ததாக்கும் அப்படின்னோடனே இவங்களுக்கு எல்லாம் கன்ஃபார்ம் ஆகிடுது, ஆமாம் அந்த 2 பேய் தான் இருக்கும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் இந்த பேய் பிசாச்சு பில்லி சூனி அவங்க வச்சுட்டாங்க, இவங்க பண்ணிட்டாங்க, நல்லா இருந்தான் திடீர்னு பிசாசு வந்து என்னமோ பண்ணிடுச்சாக்கும், பேய் வந்து இறங்கிடுச்சாக்கும், பிடிச்சிருச்சாக்கும், என்னென்ன பண்ணி இந்த பசங்களை போட்டு இம்சை பண்ணி விட்டுறாங்க. அது ஒன்றுமே கிடையாது. அது அது என்ன? அது கடவுள் சரீரத்திலையும் மனதிலையும் வச்சிருக்கிற சில தேவைகள், நியாயமாக வச்சிருக்கிற தேவைகள் நியாயமான விதத்தில் நிவர்த்தி செய்யப்பட வேணும். பிற்பாடு சரியான விதத்தில் நியாயமான விதத்தில் அது நிவர்த்தி செய்யப்பட வேணும். அதெல்லாம் இப்போ தலையை காட்டுது. அதெல்லாம் இப்போ நிவர்த்தி செய்யும்படியாக கேட்குது. எப்படியாவது நிவர்த்தி செய்யலான்னு நினைக்கிறது தான் பாவம். எந்த வழியிலையாவது அதை நிவர்த்தி செய்யலாம்னு நினைக்கிறது தான் தவறு. ஆனால் அது நிவர்த்தி செய்யப்பட வேணும் என்பது நியாயம் இல்லையா? அப்போ அதை வந்து இப்போ பிசாசு யூஸ் பண்ணிடுறான் பாருங்க. அதை வந்து யூஸ் பண்ணி கண்டம் பண்ணி ஆளுகளை, நீ வந்து முக்கியமாக கிறிஸ்தவ விசுவாசிகளை வாலிபர்களை போட்டு கண்டம் என்னன்னா, நீ வந்து உனக்கு அந்த யோசனை வந்ததுனாலேயே நீ வந்து பொல்லாதவன், நீ வந்து அசுத்தம் உள்ளவனா இருக்கிறதுனால தான் உனக்கு அது வந்தது. எது யோசனை? அவன் என்ன பண்ணுவான் அந்த யோசனை வந்ததுக்கு? அதனால தான் வந்ததாக்கும், நீ கெட்டவன். இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்குறீங்க. படிச்சிருக்கிறேன் உங்களை பற்றி படிச்சுட்டு சொல்கிறேன் நான். இப்போ அனுபவிச்சுன்னு சொல்கிறேன் ஒரு விதத்தில். ஏன்னா பட்டவன் நான், படித்தவன் மட்டும் இல்லை, நல்லா பட்டவனும் கூட. இப்படியே சொல்லி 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 என்ன ஆகுறது கடைசியில், to be tempted is to sin. சோதிக்கப்பட்டாலே பாவம் செஞ்ச மாதிரி ஒரு இது. அப்போ எனக்கு இந்த மாதிரி சோதனைலாம் வருது, அப்போ நான் சரியில்லை, சம்திங் ராங் எனக்குள்ள என்ற ஒரு எண்ணம் வந்துச்சு பாருங்க. சபையில் பரவலாக இந்த எண்ணம் இருக்குது. சோதிக்கப்பட்டாலே பாவம் செஞ்சிட்டா மாதிரி. நீ நல்ல விசுவாசியா இருந்தால் அந்த எண்ணம் வந்திருக்காது உனக்கு. நீ பரிசுத்தமானவனா இருந்தால் அந்த எண்ணம் உனக்கு வந்திருக்காது. நீ பரிசுத்தத்தில் வாழ்ந்தினா நீ அப்படி யோசித்திருக்கவே மாட்டே. நீ வந்து சரியா இருந்திருந்தீனா நீ வந்து உனக்கு அந்த யோசனையே வந்திருக்காதாக்கும். அப்ப அந்த யோசனை உனக்கு வந்ததே என்ன காண்பிக்குது? நீ பாவிங்கிறத காமிக்குது. நான் சொல்றேன், அந்த யோசனை வந்தது இவன் மனுஷங்கிறத காமிக்குது. ஹலோ, ஒருத்தர் சொல்றார், அடியனுக்கு 1985ஆம் ஆண்டிலிருந்து கடந்த 30 ஆண்டுகளாக அப்படி எந்த யோசனையும் வரவில்லை. அப்ப ஜடமா மரமா மாறிட்டார்னு அர்த்தம். எந்த யோசனை வரல, இப்ப சொரணையே இல்லையா? என்ன நல்லா விளங்குது பாருங்க. இப்போ அந்த யோசனையே எனக்கு வந்ததில்லை, அதை எண்ணி கூட பார்த்ததில்லை நான். அந்த சிந்தையே எனக்கு என்ன பேசுறாங்க பாருங்க, தப்பு. யோசனை வந்ததுனால பாவி ஆயிட முடியாது. மனுஷன்னா சரீரம் இருக்குது, மனம் இருக்குது, இந்த சரீரத்தில் சில தேவைகள் இருக்குது, அதனால சில யோசனைகள் அவ்வப்போது வரத்தான் செய்கிறது. ஆனால் வேதம் என்ன சொல்லுது? அந்த யோசனை வரும்போது சரீரத்தின் அவயவங்களையும் மனதின் எண்ணங்களையும் சித்தத்தையும் உணர்ச்சிகளையும் அதற்கு ஒப்பு கொடாமல்.
அசுத்தத்தை அக்கிரமத்தை நடப்பிக்கிறதுக்கு ஒப்பு கொடாமல் நீதியை நடப்பிக்கிறதுக்கு தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள். அப்ப போதனை என்ன? அது வராதுன்னு சொல்லல. வராதுன்னா அப்புறம் ஒப்பு கொடாமல் ஏன் சொல்லணும்? அதான் வராது, அப்புறம் என்ன இதுக்கு ஒப்பு கொடாமல் இதுக்கு ஒப்பு கொடுங்கள்னு ஏன் சொல்லணும்? இதுக்கு ஒப்பு கொடாமல், அக்கிரமத்துக்கும் அசுத்தத்தையும் நடப்பிக்கிறதுக்கு ஒப்பு கொடாமல் நீதியை நடப்பிக்க ஒப்பு கொடுங்கள்னு சொன்னதுனால என்ன அர்த்தமாகிறது? நிச்சயமா அந்த யோசனை வரும். மனுஷனா இருக்கிறவனுக்கு வரும். சரீர தேவைகள் சில யோசனைகளை உண்டு பண்ணுது, மன தேவைகள் சில யோசனைகளை உண்டு பண்ணுது, சில எண்ணங்களை கொண்டு வருகிறது, சில டெம்டேஷன்ஸ், சில சோதனைகளை உண்டு பண்ணுகிறது. அது வரும். ஆனால் அது வரும்போது உன்னுடைய சரீரத்தையும் உன்னுடைய மனதையும் அதை செய்வதற்கு ஒப்பு கொடுக்காமல், அந்த சோதனை சொல்வதை நிறைவேற்றுவதற்கு ஒப்பு கொடுக்காமல் தேவனுடைய பரிசுத்தமான காரியங்களை நிறைவேற்றுவதற்கு ஒப்பு கொடுங்கள். அப்ப சோதனை வந்ததுனால நான் பாவி ஆயிரல, அதுக்கு ஒப்பு கொடுத்தாதான் நான் பாவி ஆகிறேன். ஹலோ, மறுபடியும் சொல்லிடுறேன், நல்லா விளங்குங்க. சோதனை வந்தது, எண்ணம் வந்தது அப்படிங்கிறதுனால நான் பாவியால, அதுக்கு நான் என்னைக்கு ஒப்பு கொடுத்து அதை நடப்பிக்கிறேனோ அன்னைக்கு தான் பாவி ஆகிறேன். அது எண்ணம் வரும்போதே அதை என்ன பண்ணணும்? கட் பண்ணணும். பாருங்க, எண்ணம் வராமல் எப்படி நான் தடுக்கிறது? பறவை என் தலைக்கு மேலே பறக்கக்கூடாது. அது எப்படி பறக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல முடியும்? போனால் ரோட்டில் போனால் பறவையாக பறக்குது. நான் பறவை பறக்காத இடத்துல தான் நடப்பேனாக்கும். பறவை என் தலை மேலே பறக்கவே கூடாது. நான் அப்படியே மேலே பார்த்துட்டே போக வேண்டியதான், கீழே அடி வாங்க வேண்டியதான் இங்கே. அது போய் பறவை என் தலை மேலே பறக்கிறத நான் தடுக்க முடியாது. ஆனால் பறவை என் தலை மேலே வந்து கூடு கட்டுறதை கண்டிப்பாக தடுக்க முடியும். ஹலோ, அதைத்தான் பண்ண சொல்லியிருக்குது வேதம். அது பறக்கிறது பறந்துட்டு போகுது, அது எங்கேயோ பறந்துட்டு போகுது. என்ன இப்படி வருது, அப்படி வருது, இப்படி போச்சு, அப்படி போச்சு, அது போயிட்டு போட்டோம். ஆனால் அங்க வந்து தங்குறதுக்கு அங்க இடம் கொடுக்க கூடாது, அங்க வந்து உட்கார்றதுக்கு இடம் கொடுக்க கூடாது, அங்க வந்து ரிசைட் பண்றதுக்கு இது இடம் இல்லை. இருக்கீங்களா? அப்ப இதுதான் பிரச்சனை பாருங்க. Yielding to temptation is sin, but being tempted is not sin. சோதிக்கப்படுறது பாவம் இல்லை, அந்த சோதனைக்கு உட்படுவது, அதற்கு நம்மளை ஒப்பு கொடுப்பது, சரீரத்தையும் மனதையும் ஒப்பு கொடுத்து அந்த காரியங்களை நடப்பிப்பது, அதுதான் பாவம் என்று வேதவசனம் திட்டவட்டமாக சொல்லுது. அதை ஈல்டு பண்ணாம வெற்றிகரமாக வாழ்றதுக்கு நமக்கு ஒரு பிரதான ஆசாரியர் இருந்து கொண்டு உதவி செய்கிறாராம். அவர் யாரு? அவர் எல்லாவற்றிலும் சோதிக்கப்பட்டார், ஆனால் பாவம் செய்யாதவர். ஹலோ, சோதிக்கப்பட்டும் பாவம் செய்யாதவர்.
ஏன் அவர் எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டார்னு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்கன்னா, ஏன்னா இந்த ஆளுங்களுக்கு என்ன எண்ணம், சோதிக்கப்பட்டார்னாலே அவர் பாவம் செஞ்சார் அப்படின்ற அவங்க எண்ணிக்கிறாங்க. இவங்களுடைய ராங் டாக்டர்னு அவர் மேல திணிக்கிறாங்க பாருங்க. ஆனா வேதவசனம் திட்டவட்டமா சொல்லுது, அவர் சோதிக்கப்பட்டும் பாவம் செய்யாதவர். இவங்களுடைய ராங் டாக்டர் என்ன சொல்லுது, சோதிக்கப்பட்டாலே நீ பாவி. அதனாலதான் அவர் எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டார்ன்றதை ஏற்றுக்கொள்ளவே அவங்களால முடியல. எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டார்னா அப்ப பாவம் செஞ்சுட்டார், அவர் மோசமானவர் அப்படின்னு ஆயிடுவாரு. அது எப்படி இயேசுநாதரை பற்றி நான் அப்படி சொல்ல முடியும்? அது சொல்லவே முடியாதுன்றாங்க. இல்லை இல்லை, அவர் எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராய். சோதிக்கப்படுறது பாவமாகாது. அதே போல நானும் எல்லா விதத்திலும் சோதிக்கப்படலாம். சோதிக்கப்பட்டதுனால நான் கெட்டவன் கிடையாது. சோதிக்கப்பட்டதுனால எனக்கு பேய் பிடிச்சில்ல. ஹலோ, எத்தனை பேருக்கு ஆறுதலா இருக்குதோ இன்னைக்கு? சோதிக்கப்பட்டதுனால ஏதோ பிலிசினியை வச்சுட்டாங்கன்னு அர்த்தம் கிடையாது. சோதிக்கப்பட்டதுனால ஏதோ என்னைக்கோ இல்லாத பிசாசு வந்து பூந்துச்சுன்னு கிடையாது. கிடையாது. சோதிக்கப்பட்டதுனால நீங்க மனுஷன் அர்த்தம், அவ்வளவுதான். சோதிக்கப்பட்டும் பாவம் செய்யாமல் இருக்க முடியும். அதற்கு நமக்கு முன்னோடியாகிய இன்னொரு மனுஷன் இருக்கிறார், அவர் இயேசு கிறிஸ்து. முன்னோடி மட்டும் இல்லை, நமக்கு உதவி செய்கிறவராயும் இருக்கிறாரு. நமக்கு இன்றைக்கும் சகாயம் பண்ண அவர் இருக்கிறாரு. அவர் சொல்றார், உனக்கு ஹெல்ப் தேவையா, எங்கிட்ட வா, நான் உனக்கு வழிகாட்டுகிறேன் என்று சொல்லுகிறார். இருக்கீங்களா? அப்ப பாருங்க, அவங்களுடைய எண்ணத்துல இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறது. சோதிக்கப்பட்டாலே பாவம்ன்ற எண்ணம். ஏன்னா எப்படியோ இது பூந்துருச்சு, இது ஒரு அசிங்கம், இது ஒரு வெட்கக்கேடு, இது உனக்கு இருந்தாலே நீ மோசமானவன், ரொம்ப இது வெளியே சொன்னா அசிங்கம், என்ன கிறிஸ்தவன் நீ, இப்படிதான் பேச்சு பாருங்க. இப்படி பண்ணி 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 இந்த கிறிஸ்தவ வாலிபர்கள் கிறிஸ்தவ எல்லாரையுமே ஒரு வழி ஆக்கிட்டாங்க பாருங்க. ஏன்னா அவன் சோதிக்கப்பட்டான்னு சொன்னாலே அவன் ஒன்றும் செய்யல பாவம். சோதிக்கப்பட்டான்னு சொன்னதுக்கு அவனுக்கு இவ்வளோ பெரிய தண்டனை. நீ ஒன்றும் கிடையாது, நீ அசிங்கம் பிடிச்ச பாவி நீ போ அப்படின்ற மாதிரி. நான் சொல்கிறேன், நீங்கள் அசிங்கம் பிடிச்ச பாவி இல்லை, நீங்கள் தேவனுடைய பிள்ளை. சோதிக்கப்படுகிறீர்கள். அந்த சோதனையிலிருந்து உங்களுக்கு ஜெயத்தை தருகிறதற்கு உங்களுக்கு உதவி செய்ய ஒருவர் உண்டு. இயேசு உங்களுக்கு முன்னோடியாக இருக்கிறார். பாருங்க, இது என்ன ஆயிடுச்சுன்னா, சர்ச்சில் இப்படி விசுவாசிகள் மத்தியில் இப்படி ஒரு தவறான எண்ணம், சோதிக்கப்பட்டாலே பாவி, சோதிக்கப்பட்டாலே அது அசிங்கம், நீ மோசமானவனாக இருக்கிறதுனால தான் நீ அப்படி சோதிக்கப்படுற அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துட்டதுனால என்ன ஆயிடுச்சு, இப்போ எல்லாரும் நல்லா நடிக்க கற்றுக்கிட்டாங்க சபையில். ஞாயிற்றுக்கிழமை காலையில் எழுந்திரிச்ச உடனே ஞாயிற்றுக்கிழமை சட்டையை மாட்டிக்கிட்டு, ஞாயிற்றுக்கிழமை மூஞ்சி எடுத்து மாட்டிக்கிட்டு, அது வேற மாதிரி மூஞ்சி. அது திங்கள்லேருந்து சனி வரைக்கும் நல்லா தான் இருந்தாங்க. ஞாயிற்றுக்கிழமை முகமே அப்படியே ரொம்ப அப்படியே இந்த முகமாக மாறிடும் அப்படியே.
அது ஞாயிற்றுக்கிழமை மூஞ்சி. அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை குரல், ஞாயிற்றுக்கிழமை வார்த்தை, இன்னும் நிறைய இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை மேனரிசம் எல்லாம் இருக்குது. எல்லாத்தையும் மாட்டிக்கிட்டு சபைக்கு ரொம்ப பவ்யமாக வருவாங்க அப்படியே ஞாயிற்றுக்கிழமை. ஸ்தோத்திரம் பிரதர். இப்படி ஆயிரக்கணக்கான நடிகர்கள் வந்து ஒன்னா உட்காந்து ஒருத்தரை ஒருத்தரை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. என்ன ஏமாத்துறாங்க? நான் சோதிக்கப்படவே இல்லை, நான் பரிசுத்தர், எனக்கு எந்த சோதனையும் கிடையாது, எனக்கு எந்த விதத்திலும் நான் சோதிக்கப்படலை, எனக்கு பாவமே என் பக்கத்திலேயே வர்றது கிடையாது, எனக்கு எந்த சோதனையுமே கிடையாது, நான் அப்படியே மிதந்துகிட்டு இருக்கிறேன். ஒன்பதாவது வானத்துல அப்படியே பரிசுத்தத்துல நான் மிதந்துகிட்டே இருக்கிறேன்னாக்கும் எனக்கு நான் சொன்ன மாதிரி 1985 இருந்து அந்த எண்ணம் கூட வந்தது கிடையாது. அப்ப நம்ம வீட்டில் இருக்கவங்கெல்லாம் பார்த்து என்ன சொல்றாங்க? எங்க வீட்டில் சொல்றாங்க, பத்தி அவரை பத்தி எப்படி இருக்காருன்னு, நீ எப்படி இருக்கிற? ஏன்னா அவர் நடிக்கிறார் நல்லா, நமக்கு அவ்வளோ நல்லா நடிக்க தெரியல. அவர் கரெக்டாக ட்ரெஸ் பண்ணின்னு வர்றாரு, கரெக்டாக பைபிளை தூக்கிட்டு வர்றாரு, பவ்யமாக வந்து தோத்திரம் பிரதர்ன்றாரு, நல்ல சிரிப்பு, நல்ல இது, நல்ல பாஸ்டர் கொடுக்க வேண்டிய மரியாதை எல்லாம் கரெக்டாக இருக்குது. ரொம்ப அது வெளியே போனோன்னு தான் அவருக்கு இது தெரியும் என்னன்னு. அப்போ ஆயிரக்கணக்கான மக்கள் உலகம் முழுக்க சபைக்கு வந்து ஒருத்தரை ஒருத்தர் தாங்களே ஏமாத்திக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் வெளியே தெரிஞ்சால் அசிங்கம், நம்ம சோதிக்கப்படுறோன்றது வெளியே சொல்லிட கூடாது. இதெல்லாம் வந்து நம்ம வந்து பெரிய பரிசுத்தவான்கள், நமக்கு எந்த சோதனையும் வர்றதே கிடையாது அப்படிங்கிற ஒரு நடிப்பு அது. நான் சொல்லுகிறேன், நம் மனிதர்கள், நமக்கு சரீரம் இருக்குது, மனது இருக்குது, தினந்தோறும் சோதனை வருது. ஆனாலும் கர்த்தருடைய கிருபையினாலே கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு அந்த சோதனைகளை மேற்கொள்கிறோம். சோதனைக்கு நம்ம ஒப்பு கொடுக்கறது இல்லை, நம்முடைய சரீரத்தையும் நம்ம மனதையும் அதுக்கு ஒப்பு கொடுக்கறது இல்லை. நீதியை நடப்பிக்கும்படியாக ஒவ்வொரு நாளும் ஜாக்கிரதையாக அதை அதற்கென்று ஒப்பு கொடுக்கிறோம். இருக்கீங்களா? அப்போ பாவத்திலிருந்து வெற்றியை பெறுறதுக்கு இது ரொம்ப முதல் காரியம் என்னன்னா, ஆமாம் நான் சோதிக்கப்படுறேன், ஒவ்வொரு நாளும் சோதிக்கப்படுறேன், சோதனை ஒரு நிஜமாக என்னுடைய வாழ்க்கையில் நடக்கிற ஒன்று தான் அப்படிங்கிறத முதல்ல அங்கீகரிக்கணும். சில ஆளுங்களை பாருங்கள், எனக்கு அந்த சோதனையே கிடையாதுன்னு சொல்கிற ஆள்லாம் சீக்கிரம் விழுந்துருவான். ஏன்னா அந்த பொய்யை அவனும் நம்பி சோதிக்கப்பட மாட்டோன்னு நினச்சிட்டு அஜாக்கிரதையாக இருந்துடுறது பாருங்க. இல்லை, சோதனை உண்மை, எந்த நேரத்துலையும் நாம் சோதிக்கப்படலாம். ஏன்னா நமக்கு ஒரு சரீரம் இருக்குது, கண் இருக்குது, மூக்கு இருக்குது, காது இருக்குது, மனம் இருக்குது, எண்ணம் இருக்குது, சித்தம் இருக்குது, எல்லாம் இருக்குது. எந்த நேரத்திலும் சோதிக்கப்படலாம், எந்த நேரத்திலும் அந்த சோதனை வந்து நமக்குள்ளே வந்து நம்ம ஆள பார்க்குது. பாவம் வந்து நம்ம சோதனையின் மூலமாக, சரீரத்தின் மூலமாக, மனதின் மூலமாக வந்து நம்ம ஆள முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அப்படி அதை கரெக்டாக யோசிக்கும் போது அப்போ நம்ம எல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கிறோம். நான் மனுஷன்தான், நான் சோதிக்கப்படுறேன், எந்த நேரமும் சோதிக்கப்படலாம். காலையில் சோதிக்கப்படலாம், மாலையில் சோதிக்கப்படலாம். நான் ஒன்றும் 25 வருஷமாக கிறிஸ்தவனாக இருக்கிறதுனால நான் ஒன்றும் ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் எனக்கு கொடுக்கப்படலை, இனிமேல் சோதனை உனக்கு கிடையாதுன்னு சொல்லி. 60 வயசு தாண்டிட்டதுனால எனக்கு இனிமேல் சோதனை கிடையாது கிடையாது. 60 வயசு தாண்டினவங்களுக்கெல்லாம் நிறைய சோதனைலாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால ஒன்றும் கிடையாதுன்னுலாம் கிடையாது. எந்த நேரமும் எந்த மனுஷனும் சோதிக்கப்படலாம். அவன் சோதிக்கப்படும் போது ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. மனுஷன்றதுக்கு அது ஒரு ஆதாரம், அவ்வளோதான். அவன் மனுஷன், அதனால தான் சோதிக்கப்படுறான். அவனுக்கு இன்னொரு உயர்வான மனுஷர் ஒருவர் இருக்கிறார். இதை வெற்றி கண்ட ஒரு மனுஷர் இருக்கிறார் அவனுக்கு உதவி செய்யறதுக்கு. எல்லாரும் சொல்லுவாங்க இதை யாரும் வெற்றி கண்டதே இல்லைன்னு. ஆனால் நான் சொல்றேன், இயேசு என்கிற மனிதர் எனக்கு முன்னோடியாய் சென்று என்னுடைய மூத்த சகோதரர் அவர் வெற்றி கண்டிருக்கிறார். என்னையும் உங்களையும் வெற்றியின் பாதையில நடத்துவார். அப்ப இப்படியே எல்லாரும் அமைதியெல்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்கிறது கர்த்தருக்கு பிடிக்கல பாருங்க. அதுவும் இல்லாமல் எல்லாரும் இந்த மாதிரி ஒரு மூடி மறைச்சிக்கிட்டு இருக்கிறதும் அவருக்கு பிடிக்கல. அதுவும் இல்லாமல் சிலுவையின் மூலமாக தேவன் செய்த இந்த காரியங்களை நம்ம சரியா ஜனங்களுக்கு அறிவிக்காமல் இருக்கிறது, பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டிருக்கிறாள்னு சொல்லாமல் இருக்கிறதும் கர்த்தருக்கு பிடிக்கல. சொல்லணும்னு விரும்புகிறான், நல்லா போதிச்சுட்டு இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அவர் இன்றைக்கு பரிந்து பேசுகிறவராய் நமக்காக பிதாவின் வலது பாரத்தில் இருந்து கொண்டு நமக்காக என்ன செய்து கொண்டிருக்கிறார். நமக்கு இன்றைக்கும் இந்த சோதனையில பாவத்திலிருந்து நம்ம விடுதலையாக்குனது மட்டும் இல்லை, அதனால சோதிக்கப்படும் போது இன்றைக்கு கூட நமக்கு சகாயம் பண்ணுகிறவராய் அவர் இருக்கிறார் என்பதை நாம் அறிவிக்க வேண்டும். அதுதான் கர்த்தர் இன்றைக்கு நம்ம இதை பேச சொல்றார். அதனால ஏதோ ஒரு தாட், ஒரு ஃபீலிங், ஒரு அர்ஜ், ஒரு நீடு அல்லது ஒரு டிசையர், ஒரு ஆசை, ஒரு இது வந்துட்டதுனால ஒருத்தன் கெட்டவன் சொல்லிட முடியாது. அவன் மனுஷன், அதனால வருது. ஆனால் அதுக்கு இடம் கொடுக்கிறானா, அதுக்கு ஒப்பு கொடுக்கிறானா தன்னை, அதுதான் அவன் எப்படிப்பட்டவன்றதை காண்பிக்கிறது. இருக்கிறீங்களா? அதுவும் இல்லாமல் பாருங்க, விசுவாசியா இருக்கிற உங்களுக்கு இந்த எண்ணங்கள், இந்த இச்சைகள் இதெல்லாம் கூட உள்ளேருந்து வர்றதில்லை. ஏன்னா உள்ள நீங்கள் புது சிருஷ்டியாக இருக்கீங்க. எங்கிருந்து வருது? சரீரத்திலிருந்தும் மனதிலிருந்தும் வருகிறது. சரீரம் இன்னும் புதுப்பிக்கப்படலை, அது பழைய பாவ சரீரமாக இருக்குது. மனது வந்து அநேக நேரத்தில் புதுப்பிக்கப்படாத மனமாக இருக்குது. அங்கிருந்து தான் இதெல்லாம் உருவாகுது, உள்ளேருந்து வரல. ஐயோ நான் பாவி, எனக்குள்ள என்ன அஸ்தம் அப்படி கிடையாது நினைக்கக்கூடாது. ஒரு கூட்டத்துக்கு போன பாருங்க, ஒரு சொல்ல கண்ணை மூடு, உனக்குள்ள என்ன இருக்குதுன்னு பாரு அப்படின்னாரு. இவரை பார்க்க வச்சிருவார் போல இருக்கு. உள்ளெல்லாம் இயேசு இருக்கிறாருங்க, பரிசுத்தாவியானவர் இருக்கு, எல்லா பாவங்களும் கழுவப்பட்டு நான் புது சிருஷ்டியாக இருக்கிறேன், அதான் உள்ள இருக்குது. சரீரத்தின் மூலமாக நிறைய காரியங்கள் வந்து நுழையப்பாகுது, அதுதான் உண்மை. சிலர் சொல்றாங்க இந்த பரிசுத்த வாழ்க்கைன்றது ரொம்ப கடினமான வாழ்க்கை. தப்பு, பிசாசு சொல்ற பொய் அது. பரிசுத்த வாழ்க்கைங்கிறது தான் ரொம்ப ஜாலியான வாழ்க்கை.
நல்ல வாழ்க்கை. ஏன்னா எதையும் மூடி மறைக்க வேண்டியதில்லை, ஒளிய வேண்டியதில்லை, ஒழிக்க வேண்டியதில்லை. இந்த மூடி மறைச்சி ஒழிச்சு தப்பு செஞ்சுக்கிட்டு திருட்டுத்தனம் பண்ணிட்டு திரு திருன்னு முழிக்கிற ஆளுங்களை பாருங்க. இதுக்கே 24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் சரியாக போயிடும். அவன் சரியாக தூங்கக்கூட முடியாது. ஏன்னா தூங்கும்போது கூட அவனுக்கு நிம்மதி கிடையாது, வாயிலேருந்து வந்துட போதும்னு பயம் திருடங்களுக்கு இல்லையா? அப்போ வந்து அது வந்து நல்ல வாழ்க்கையே கிடையாது. ஒரு நிம்மதி கிடையாது, ஒரு தூக்கம் கிடையாது, பொருளாதாரம் போச்சு, சுகம் போச்சு, நிம்மதி போச்சு, உறவு போச்சு, குடும்பம் போச்சு, எல்லாம் போச்சு பாருங்க. இதில் என்ன பெரியது? அதனால தான் சொல்றாரு ரோமர்ல, முன்னே நீங்கள் செய்த அந்த காரியங்கள்னால உங்களுக்கு உண்டான பலன் என்ன? அந்த காரியத்தை குறித்து இப்போ வெக்கப்படுறீங்க, அதனால உங்களுக்கு உண்டான பலன் என்ன? மரணமே. ஆனால் இப்போ நீங்க செய்யற நீதிக்கு உங்களை ஒப்பு கொடுக்கறது மூலமா என்ன உண்டாகிறது? நித்திய ஜீவன் உண்டாகிறது. பாவத்தின் சம்பளம் மரணம், ஆனால் தேவனால் வரும் கிருபை வரமோ நித்திய ஜீவன். அதனுடைய பலன் வேற, இதனுடைய பலன் வேறங்க. அந்த வழியில போனா அதனுடைய பலனே வேற. பிசாசு பொய்யான்னு சொல்லி தர்றான் பாருங்க, அது ரொம்ப ஜாலியான லைஃப் அப்படின்னு சொல்லி தர்றான் பாருங்க. நான் சொல்றேன், சந்தோஷம் இங்கே தான் இருக்குது. சந்தோஷம் நான் பிரசங்கிக்கிற இந்த சுவிசேஷத்துல தான் இருக்கிறது. இருக்கீங்களா? பரிசுத்தமான வாழ்க்கை, வெற்றிகரமான வாழ்க்கை. இயேசு பாருங்க, அவருடைய எண்ணத்திலையும் எல்லாத்திலையும் வந்த சோதனைகள் எல்லாத்தையும் மேற்கொண்டாரு. மேற்கொண்டதின் விளைவு என்ன? தேவனுக்கு முன்பாக அவருக்கு இருக்கிற அந்த போல்ட்னஸ், கான்ஃபிடன்ஸை பாருங்க. எப்படி ஜெபம் பண்றாருன்னு பாருங்க, எப்படி பதிலை பெறாரு பாருங்க. விசுவாசம் எவ்வளவு தெளிவாக வேலை செய்து பாருங்க. எந்த தங்கு தடையின்றி விசுவாசம் வேலை செய்கிறது. அவரால் விசுவாசிக்க முடியுது, பெரிய காரியங்களை செய்ய முடியுது. மரத்தை பார்த்து சொன்னால் 24 மணி நேரத்தில் அந்த மரம் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. என்ன சொன்னாரோ அப்படியே ஆயிற்று. ஏன்னா அந்த இருதயம் அப்படிப்பட்ட ஒரு இருதயமாக இருக்கிறது. எத்தனை பேர் சொல்றீங்க அதுதான் வெற்றிகரமான வாழ்க்கை என்று?